சரி டிக்கெட் ஆரியா.
100 का 500, 100 का 500, 100 का 500, चलो आ जाओ आ जाओ फटाफट, बहुत कम टिकट बचेला है, आ जाओ। 100 का 500, 100 का 500, 100 का 500।
ஏலா
ये ले इसको।
ஆ
ये साला बकरा लगता है तेरी जात का पैदा मारो।
ए, क्या
मेरी टिकट है मेरे हाथ में, पिक्चर देखने का है, पैसा निकाल।
पैसा दिया ना? दिया ना?
बहुत पैसा है तेरे पास, हाँ पैसे निकाल, बहुत माल है ना तेरे पास।
இருந்தா கொடுத்துருவாங்களா?
पिक्चर देखना है तो फिर से टिकट लेना होगा। कौन है तू?
शक्ति।
क्या?
ऊपर है भगवान, पिक्चर में सलमान, वो எதிரில் நிக்கிறது शक्तिमान।
ए बावलिया, तेरा प्रॉब्लम क्या है?
अरे यार प्रॉब्लम ஏகப்பட்டது இருக்கு। जिस देश में गंगा बहती है उस देश में पानी नहीं। जिस थिएटर में पिक्चर है उसके टिकट्स नहीं है। अरे यार अगर ब्लैक में टिकट है तो खरीदने के लिए पैसे नहीं। चलो यार अगर ब्लैक में टिकट खरीद ही लिया, फिर उसके बाद तेरे जैसे नीच कमीन कुत्ते लुच्चे के बच्चे के साथ लड़ने के लिए, न्याय को अन्याय से, धर्म को अधर्म से बचाने के लिए भगवान ने एक आदमी को चुना है। बोले तो हम तालिया
இதுல கிழிச்சிட்டாயா?
जालिया। बच गई घंटी। क्या बे, चलो यार जल्दी खत्म करते हैं, पिक्चर देखना है।
நீ எவ்வளவு பேர் எதிரில் வந்தாலும் எகிரி அடிக்கிற எந்திர எந்த சுயநலமும் இல்லாம எங்களை காப்பாத்துற சுந்தரா அசப்புல ntr, அட்டாக்ல எம்ஜிஆர்.
பைசா நிக்கால்.
கியா
பாராட்டுறதை நிறுத்திட்டு பணத்தை எடுப்பா. ஆத்ம பைசா இப்ப குடுக்கல ஆயிடுவ பீஸா.
ஐசா ஆல்ரெடி டிக்கெட்டுக்கு 500 3000 ரூபாய் கொடுத்துட்டேனே.
நம்மளது டிக்கெட் கணக்கு இல்ல, ஃபைட்டு கணக்கு. ஹெட்டுக்கு 1000, எடு 10,000.
ஏய், ஃபைட் பண்ண சொல்லி நாங்க கேட்டோமா? இந்த லோ கிளாஸே இப்படிதான், நம்ம வீக்னஸ் பார்த்து அடிப்பாங்க.
உன் டம்மி அவங்க அடிச்சதுனால தான் அவங்கள நான் அடிச்சேன். வாண்டடா அன்வான்டடா?
You, I hate cunning fellows.
Thank you.
Tommy, பணத்தை கொடு.
பாப்பலாம். இந்த பாரு, ஏதோ ஐஸ் சொல்லிச்சான்னு கொடுக்குறேன், இல்லைன்னா நடக்கிறதே வேற.
ஒத்திக்கிட்டு பணத்தை தர்ற.
ஜாலியா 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 டா. आ गया आ गया आ गया मैं आ गया डा। ஜாலியா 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 டா. आ गया आ गया आ गया मैं आ गया டா. நான் என்றும் ஜாலிடா, என் பேச்சு தீயடா, சக்தி என் பேரு தாண்டா. அவரு என் சொத்துடா, திமிரு என் கத்துடா, டவுட்டே தான் தேவையில்லடா. நானே ஓர் புயலடா, ஸ்பீடு தான் ஸ்டைலுடா, தில் இருந்தா புடிச்சுக்கோடா. நானும் புல்லட்டுடா, ரை ரை ராக்கெட்டுடா, எனக்கே ஜெய் கோஷம் போடடா.
லோ கிளாஸ் கூட்டாளினா எவன் என்றால் எனக்கு என்னடா, லோயர் கிளாஸே என் பேசுடா, தில்ல மேரா ஹை கிளாஸுடா. சிறு பிள்ளை போல் நானடா, சிங்கத்தை சீண்டாதடா, கொப்புரான கொப்புரான ஆடாதடா, கும்மாங்குத்து தாங்காதடா. துர்க்கையின் அம்சமாய் பிறந்தேனடா, ராமனின் ஆசியால் வளர்ந்தேனடா, கோடியில் ஒருவனாய் நிற்பேனடா, காலத்தின் கல்வெட்டில் நிலைப்பேனடா. நான் உந்தன் சோதரா, எதிரிதான் ஏதடா, மனம் வைத்தால் மார்க்கம் உண்டடா. நானும் புல்லட்டுடா, ரை ரை ராக்கெட்டுடா, எனக்கே ஜெய் கோஷம் போடடா. ஜாலியா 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 ஜாலியாடா, आ गया आ गया आ गया मैं आ गया डा.
Hayır.
குறி வைத்தால் எந்தன் பலம், அதிராத கூத்தம் பலம், பற்றி புடிச்சா புலியின் வசம், வானவில்லும் என் கைவசம், தொடை தட்டும் என் வாலிபம், பதறாத பெரும் ராஜ்யம். என்னை எதிர்த்தா ஹீரோயிசம், தெரிஞ்சு கருகும் உன் மாமிசம். எட்டுக்கும் வெற்றி கொடி என் சங்கமம், செய்யல்ல செத்துமடி என் கர்ஜிதம், என் தெம்பு தைரியம் தாய் சீதனம், என் சக்தி நம்பிக்கை என் லட்சணம். எனக்கே நான் பாசுடா, நான் என்றால் மாசுடா, இமயம் தான் எனக்கு தூசுடா. நானும் புல்லட்டுடா, ரை ரை ராக்கெட்டுடா, எனக்கே ஜெய் கோஷம் போடடா.
என்னடா இவ்வளவு லேட் பண்றான்? பத்ரி, அவனுக்கு ஃபோன் பண்றா.
ஜாக்கி, மகாதேவன் நீ சொன்ன மாதிரியே செக்யூரிட்டி இல்லாம வந்திருக்காரு.
யா யா யா.
நாம எப்போ மீட் பண்ணலாம்?
டே ஆஃப்டர் டுமாரோ சந்திக்கலாம். எந்த இடம் நான் அப்புறம் சொல்றேன்.
இன்னைக்கு சந்திக்கலாம்னு சொன்னியே.
உங்களுக்கு தேவையானது என்கிட்ட இருக்கும்போது டைம், பிளேஸ், கண்டிஷன்ஸ், ரூல்ஸ் எல்லாம் நான் சொல்றதுதான்.
நாளன்னைக்கு சந்திக்கலாம்னு சொல்றான்.
Damn it. என்னடா இவன்?
அவன் ரொம்ப வருஷத்துக்கு முன்ன உங்க சமஸ்தானத்துல வேலை செஞ்ச ஜானகி வர்மா இல்லடா, அண்டர்வேர்ல்ட் டீலிங்ஸ்ல கோடி கோடியா சம்பாதிக்கிற மல்டி மில்லியனியர் ஜாக்கி.
அதுக்கு என்ன?
இந்த பில்டிங்ல பாதி அவனுதுதான். இங்க பாரு, நமக்கு வேற வழி இல்லை. Let us wait.
ஏய், என்ன பவித்ரா சொல்லு.
என்னங்க, ஐஸ்வர்யா யார்கிட்டயும் சொல்லாம ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளியூர் போயிட்டாங்க.
வாட்? எப்போ?
நீங்க கிளம்பின உடனேயே.
ஐஸ்வர்யா, நீ ஒண்ணும் கவலைப்படாத பவித்ரா. இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. டிஏஜி கிட்ட நான் பேசுறேன். ஓகே, ஜாக்கிரதையா இரு.
ஹோம் மினிஸ்டரோட பொண்ணு ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து சீக்கிரட்டா வெளியூர் போயிருக்காங்க.
சார்,
எங்க போயிருக்காங்கன்னு ட்ரேஸ் பண்ணுங்க.
Yes sir.
அந்த பொண்ணோட போட்டோவும் ஃபுல் டீடைல்ஸும் இந்த ஃபைல்ல இருக்கு. ஜெய்ப்பூர் போயிருக்கிறதா தகவல் வந்திருக்கு.
ரொம்ப கான்ஃபிடென்ஷியலா என்கொயரி பண்ணணும்.
பெரிய இடத்து ஃபேமிலி சம்பந்தப்பட்ட மேட்டர். அந்த பொண்ணோட ட்ரிப்பை பத்தி யாருக்கும் தெரியக்கூடாது, அவ்வளவுதானே சார்?
பஹனா, கிரகணம் ஏற்பட இன்னும் 40 நாள் தான் இருக்கு. அந்த ஜுவாலாமுகி வைரத்தை எப்படியாவது கைப்பற்றியே ஆகணும். அந்த மகாதேவராயன் பொண்ணை நம்ம ஆளுங்களால இன்னும் பிடிக்க முடியல.
அந்த விஷயம் என் சோட்டா பேட்டா பாத்துக்குவான்.
இதான் மெஹரான்கட் கோட்டை.
கோட்டை எல்லாமே நாங்க என்ன ஓட்ட நான் சொன்னோம்? இதோட ஹிஸ்டரியை கரெக்டா சொல்லியே.
உன் ஹிஸ்டரியும் சேர்த்து இந்த கோட்டையோட ஹிஸ்டரியில இருந்து ஜாகிரபி வரைக்கும் புட்டு புட்டு போட ஒருத்தர் வந்திருக்காரு.
யாரு?
பையா.
கைடா?
கைடுன புக்கு நினைச்சியா? இவரு கிக்கு.
இந்தால கைடு.
உழைப்ப ஓட்ட தான் டூர் கைடு, உழைப்புக்கு டப்பு சைடு.
நீ டப்பு சைடு தாங்கிறது அவங்களுக்கு அப்பப்பவே தெரியும். முதல்ல இந்த கோட்டையோட மேட்டர் என்னன்னு சொல்லு.
ஃபர்ஸ்ட் பில் எவ்வளவு கேப்பான்னு தெரிஞ்சுக்கோ.
ராஜாவோட கோட்டம், ராணியோட தோட்டம், மொத்த டூருக்கும் 2000.
Too much.
இங்க பாரு பையா, காஸ்ட பத்தி யோசிக்கிறவங்களுக்கு டேஸ்டே இருக்காது. அங்க ஃபாரின் பார்ட்டி வெயிட்டிங்.
ஒரு நிமிஷம் மேடம், அவசரப்படாதீங்க, கொஞ்சம் யோசிங்க.
இவனுக்கு ஒரு ஜர்க்கு கொடுத்துற வேண்டியதுதான்.
சரி, எங்களுக்கு புரியுற மாதிரி எல்லாத்தையும் சொல்லணும்.
சரி, கரெக்ட்.
பாஷையை பொறுத்து ரேட் இருக்கும்.
நாம தமிழ் பாஷையில பேசிக்கலாமே.
அஸ்லி பாஷை தான் கேட்டிருக்கா.
உங்களுக்கு எந்த ஒரு தமிழ் வேணும்?
என்னது, ஊருக்கு ஒரு தமிழ் இருக்கா?
ஐயோ, எக்கச்சக்கமா இருக்கு. திருநெல்வேலி தில்லு வேணுமா, கோயம்புத்தூர் லொல்லு வேணுமா, மதுரை மாசு வேணுமா, ஸ்ரீரங்கம் கிளாஸ் வேணுமா, காரைக்குடி ஜோர் வேணுமா, கள்ளக்குடி பியூர் வேணுமா, சேலம் தூக்கல் வேணுமா, சென்னை லோக்கல் வேணுமா? Choice is yours.
எப்பா, உங்க ஆளு சாதாரணமானவன் இல்ல, சகலகலா வல்லவன்.
நம்மாளு பேச்சு ஒவ்வொன்னு ஒரு அருவா வீச்சு. ரேட்டை பத்தி யோசிச்சு லேட் பண்ண அப்புறம் ஃபாரின் குரூப் இவர் அள்ளிக்கிட்டு போயிடும். பப்ளிக்ல இவருக்கு ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்கு.
அவசரப்படாதே, அள்ளிட்டு கிள்ளிட்டு சும்மா அறியா பையா சாத்தியா.
ராஜா மேல இருந்து தேக்தா, ராணி அங்க கீழே இருந்து தகிடத்தா.
அப்ப சிப்பாய்ங்க சிந்தாவா?
மூடிக்கிட்டு ஹோத்தா.
உன் பையன் நையாண்டி நாயகனா இருப்பான் போல இருக்கே. பீரங்கி
1863ல இதை செஞ்சாங்க.
ஆஹா, ஐசு அங்க பாரு.
மகாராஜா இதை 1904ல வாங்கினாரு. இந்த மாதிரி இங்க 150 இருக்கு.
அத பத்தி சொல்ல,
எதை பத்தி நான் சொல்ல உங்ககிட்ட பேமெண்ட் பேசினேன்?
இத பத்தி சொல்லதா?
இதை பத்தி மட்டும் கேளு, அதை பத்தி சொன்னா எக்ஸ்ட்ரா ஆகும்.
ஆஹா, இது வேலை செய்யுமா?
உன்னுது வேலை செய்யுமா?
எது பேசி பேசியே ரைட் பண்ணி எங்க எல்லாரும் நல்லா கைட் பண்ணிட்டேயா.
மூளை மூடிட்டு வா.
கொஞ்சம் இரு, உனக்கு பேமெண்ட் கொடுக்குறேன்.
டாமி, நீ எதுவும் கொடுக்க வேண்டாம்.
டெல் மீ.
நமக்கு தான் அவன் 8000 ரூபாய் கொடுக்கணும்.
நானா? எதுக்கு?
சொல்ற கேட்டுக்கோ. அப்போ சினிமா தியேட்டர்ல 10,000 ரூபாய் கட்டிங் போட்டல, அதுல 2000 ரூபாய் போச்சுன்னா மீதி 8000 ரூபாய் நீ தான் திருப்பி தரணும். Keep it. அது tip. It's tip for that. And I hate cunning fellows.
Come on girls. டா தெய்வா, நாங்க உன் ஆளை ஓரம் கட்டிட்டோம். நீ எங்க கூட வந்தா நல்லா இருக்கும், இல்லைன்னா உன்னையும் ஓரம் கட்டிடுவோம். இந்தா வேட்டைக்காரன் தொப்பி.
சாரி பையா.
வாங்க போலாம். எங்க கூட்டிட்டு போறா இது? இங்க மண்ணை தவிர எதுவும் இல்ல. கீழே மேல மொத்தம் எல்லாம் பத்திக்கிட்டு எரியுதே.
Hey guys, see there.
ஏப்பா ரெஸ்டாரண்ட் நிறுத்துப்பா, கூலா ஏதாவது குடிக்கணும். கூல்ட்ரிங்க் கூல்ட்ரிங்க்.
ஏய், no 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 no, stop stop. இத குடிக்கிறதுக்காக நாம இங்க வரல.
பின்ன
சுட சுட டீ குடிக்கிறதுக்கு.
சுட சுட டீயா?
இத்தனி கர்மி மே சாய்.
ஸ்டவ்வே இல்ல, எங்க எடுத்துட்டு போறான் இவன்?
என்னடி பண்றான் இந்த ஆளு? தெரியலையே. என்னடி இது? வேகிற வெயில்ல சுட சுட டீ
இப்படி ரசிச்சு குடிக்கிறா? வெயில் தாங்க முடியலடி.
என்ன அவன் நம்மள விட மாட்டானா?
சூப்பர் ஸ்டார் மாதிரி இவன் வழி தனி வழியா இருக்கும் போல இருக்க.
ஏக் சாய் தோ.
இவன் கிட்ட நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். பொண்ணை விட ரொம்ப அட்வான்ஸா போறான். உச்சி வெயில்ல உட்காந்து உறிஞ்சிரான் பாரு.
அந்த லடுக்கி கிட்ட வாங்கிக்கோ.
ஏய், நான் எதுக்கு கொடுக்கணும்?
நேத்து நீ என்ன ஏமாத்தின 2000 இப்ப இந்த டீயோட முடியாது. நான் ஏறி வந்த வண்டி ரெண்ட், அதுக்கு மேல டென்ட், என் பெட், ஒட்டக்க ஃபுட், எல்லாத்துக்கும் நீ தான் கொடுக்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நேத்து நீ எனக்கு அல்வா கொடுத்ததுல ஹர்ட் ஆயிட்டேன். அதுக்கு ஒரு 1000 எக்ஸ்ட்ரா.
ரிவெஞ்சுக்காக வந்திருக்கான் போல இருக்கு.
ரிவெஞ்ச் இவனது இல்ல, எந்த பணம் ஜெர்க்கு பத்தல போல இருக்கு. ரணம் ஜெர்க்க செட் பண்ணிட்டு வரேன்.